மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். பாதி தக்காளி, கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு பல்லாரி வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நைஸாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும் எல்லாத்தையும். அரைச்சி எடுத்தாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. அரைச்ச இது மசாலாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா எல்லாம் போட்டாச்சு. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பெரட்டிட்டு மீன் எடுத்து போடணும். போட்டு மீன் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மீனை மசாலாவில் போட்டு பெரட்டணும். பெரட்டி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். உடனே பொரிக்கக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் மசாலாவில் போட்டு மீனை பெரட்டி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து பொரிக்கலாம். நம்ம ஊறட்டும், ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம்.
மீன் பொரிக்க போகிறோம். தோசை கல் வச்சுருக்கோம். கல் சூடாகட்டும். மீன் நல்லா ஊறிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தோசைக்கல் வச்சுருக்கேன் அடுப்பில், சூடாகட்டும். எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ மீனை பொரிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். மீனை போட்டுக்கிறோம். தீயை குறைச்சி வச்சுக்கணும், ரொம்ப வச்சிக்கக்கூடாது. தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு பொரிக்கணும் மீனை. தீயை அதிகமாச்சா பிடிச்சிக்கும், அடியில் தீஞ்சு போயிடும். அதனால் தீயை குறைச்சி வச்சு பொரிக்கணும். மீனை பரட்டி விடணும். மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ எடுக்க போகிறோம். எடுத்து பிளேட்டில் வச்சுக்குவோம். சுவையான மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.